வணக்கம். நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிறது ஒரு மீன் குட்டைங்க. இந்த மீன் குட்டையில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மீன் வளர்க்குறோம். அதாவது இது நம்மளோடது கிடையாது, சொந்தக்காரங்கள்னு வச்சிங்களேன். ஆனால் நம்ம கொல்லைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. பட் ஆனால் இந்த மீன் குட்டையில் என்ன வளர்க்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய மீன் இனங்கள் வந்து வளர்க்குறாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து வேப்ப மரம் இதெல்லாம் வந்து அவங்க இப்போ எப்படின்னா, இப்போ வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குருவி காக்கையெல்லாம் வந்து என்ன என்ன பண்ணும், அந்த வேப்பம் பழத்தை சாப்பிட்டு என்ன பண்ணும், அப்படியே வந்து போட்டு போகும். அது நார்மலாகவே என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நீர் ஓரத்தில் இருக்கிறதுனால என்ன ஆயிடுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நீர் ஓரமாக இருக்கிறதுனாலே அப்படியே முளைச்சி வர ஆரம்பிச்சிருதுங்க. ஸோ இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மீன் குட்டையில் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியோட லெவல் நல்லாவே அதிகமாக இருக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 6 மாசத்துலேருந்து 7 மாதம் வரைக்கும் அந்த மீன் குஞ்சுகளை விட்டுருப்பாங்க. விட்டு அது நல்லா வளர்ந்து என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அது மூலியமாவும் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விவசாயத்தில் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மீன்லேருந்து வந்து நல்ல லாபம் கிடைக்குங்க. ஸோ மீனை விற்று என்ன பண்ணலாம், மீன் வந்து நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒமேகா 3 அப்படிங்கிற ஒரு என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப உடலுக்கு நல்லது, கண்களுக்கு நல்லது. ஸோ அதனால தான் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதர் தென் அதர் மீட்ஸை விட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் வந்து மோஸ்ட் அளவு செல்ற விற்பனை ஆகிறதுக்கான முக்கியமான விஷயம். அதுவும் இன்லேண்ட் ஃபிஷிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேலஞ்சஸ் இருக்குது. என்ன மாதிரியான சேலஞ்சஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மீன்களுக்கு உணவு வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பைட்டோ பிளாங்டோன்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறு சிறு அந்த பாசி மாதிரி இருக்கக்கூடியது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அசோலா அப்படிங்கலாம் கேள்விப்பட்டிருப்போம். நான் சைடில் வைக்கிறேன். அசோலானா என்ன அப்படின்னா, அசோலா வந்து என்ன பண்ணலாம், அசோலா மாதிரியான உணவுகளை வந்து நம்ம இதுக்கு வந்து கொடுக்கலாம். பட் ஆனால் இங்கே என்ன மாதிரி பண்றோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் என்ன பண்றோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாட்டோட சாணங்கள் இருக்குல்ல, அந்த சாணத்தை வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து உணவா தரோம். அது மட்டும் இல்லாமல் வெளியிருந்து வாங்கக்கூடிய மீன்களுக்கான தீவனங்களை வாங்கி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மீன் குட்டையில வந்து போடுறாங்க. ஸோ அப்படி போடுறதுனால தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனுக்கு வந்து நார்மலாக என்ன தேவை, நம்ம உயிர் வாழணும்னா நம்ம வந்து டெய்லியும் சாப்பிட்றோம்ல, அது மாதிரி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மீன்களுக்கும் அதுக்கான உணவு தேவை. ஸோ அந்த உணவுகளை எப்படி வந்து பூர்த்தி பண்ணிக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அது இந்த மாதிரி தான் பண்ணிக்குது. ஸோ சில மாதிரியான இன்னும் கொஞ்சம் இந்த அசோலா அப்புறம் வந்து இந்த பைட்டோ பிளாங்டன்ஸ்லாம் வரதுக்கு வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் நம்ம இன்னொரு தனியாக குட்டையாக ரெடி பண்ணி அதில் அசோலா வளர்த்து நம்ம என்ன பண்ணணும்னா இதுக்கு தனியாக பண்ணணும். அதுக்கான இட பற்றாக்குறை இருக்கும். ஸோ அதனால தான் என்ன பண்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அசோலா மாதிரியான உணவுகள் வந்து போடாமல் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாட்டு சாணம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வரக்கூடிய தீவனம் அதை போடுறாங்க. இதுல என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கோழி பண்ணையம் இருக்கு பாருங்க. இந்த கோழியோட பண்ணையம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கோழியோட கழிவுகள் வந்து தண்ணியில விழும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பைட்டோ பிளாங்டன்ஸ் அப்படிங்கிற அந்த சிறு சிறு மீன் சாப்பிடக்கூடிய உணவுகள்லாம் வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். அதனால தான் வந்து என்ன பண்றாங்க, இப்போ வர பண்ணைகள் இதெல்லாம் வந்து ஆரம்பிச்சு ஒரு 7-8 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்போ வர பண்ணைகள் என்ன பண்றாங்கன்னா, ஒருங்கிணைந்த பண்ணையத்துல இது மேலேயே வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த கோழிகள் வளர்க்கறதுக்கான ஒரு இதை வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஷெட் மாதிரியான அமைச்சிக்கிறாங்க. அந்த கழிவுகள் அப்படியே நேராக கீழே விழுது. அது அப்படியே என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அந்த பைட்டோ பிளாங்டன்ஸ் வந்து வளர்றதுக்கு வந்து உங்களுக்கு நல்லா உதவியா இருக்குங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி மீன் குட்டைகள் வந்து இப்போ இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மீன் குட்டைகள் வந்து உங்களுக்கு வந்து என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மானியம் இருக்குங்க. அதாவது கவர்மெண்ட்ல வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அவருக்கு என்ன லேண்ட் உங்களுக்கான சைஸ் இருக்கோ அந்த லேண்டை பொறுத்து என்ன பண்ணுவாங்கன்னா 1 லட்ச ரூபாய் வரைக்கும் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மானியம் தராங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆழமான இடத்த நம்ம வந்து உருவாக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பொக்லிங்கை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து 15 மணி நேரத்துக்கு மேலே வந்து என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணும், பொக்லிங்கை யூஸ் பண்ணும். அப்பதான் வந்து என்ன பண்ண முடியும்னா இந்த மாதிரி ஒரு இடத்தையே உருவாக்க முடியும். ஸோ அப்படி உருவாக்குறதுனால தான் இப்போ என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணை வெறும் நெல் விவசாயத்தை தாண்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஒரு விவசாயம் பண்ணாதான் வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கான உணவு தேவையை வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியும்னா பூர்த்தி பண்ண முடியும். ஸோ அப்படி பூர்த்தி பண்ணால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், ஒரு பேலன்ஸ்டு டயட் வந்து கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இதுக்கான மானியங்கள்லாம் வந்து தராங்க. ஸோ இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களை வந்து கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது Arun Srinivasan.